ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். இன்றைக்கி பூஜை செஞ்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதுசாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு வேல் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பழனியில் வாங்கின வேல். இன்றைக்கி உங்களுக்கு தான் சிறப்பான பூஜை. உங்களுக்கு செம்ம க்யூட்டாக இருக்காங்களே, அழகாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப அழகாக நிறைவாக மனசு நிறைவாக பூஜை பண்ணேன். செம்ம க்யூட்டாக இருக்காங்களே. உண்மையிலே செவ்வாய்க்கிழமை முருகருக்கு பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நானும் ரொம்ப பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இது வந்து 3 மாதம் வரைக்கும் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் கனவுல வந்து எனக்கு முருகர் காட்சி கொடுத்தாரு. உண்மையாகவே அது நான் அதெல்லாம் உண்மையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். முருகர் கும்பிட்டா கனவுல வந்து காட்சி கொடுப்பாருன்னு. உண்மையிலே அது உண்மைதாங்க. எனக்குமே காட்சி கொடுத்தாரு. அடுத்த நாளே வந்து நான் பழனிக்கும் போயிட்டு அவரை பார்த்துட்டு ஒரு வேலும் வாங்கிட்டு வந்துட்டேன். உண்மையிலே முருகா is great. நம்பி கும்பிடுங்க, நம்பி கைவிட மாட்டார். நம்பினவங்கள முருகர் வந்து கைவிட மாட்டார். நம்பி கும்பிடுங்க.